எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கோபி கருணாநிதி. நான் வேம்பு படத்துடைய ஆர்ட் டைரக்டர். படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆச்சு. எல்லாருமே நல்ல டாக் சொல்லிட்டு இருக்காங்க. பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப சின்ன திரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா கிராமப்புறங்கள்லாம் இதை கொண்டு போய் சேர்க்கணும். முக்கியமான பெரிய சோர்ஸ் வந்து மீடியா தான் நினைக்கிறேன். பெரிய நன்றி.
ஓகே, என் பேர் குமரன். வேம்பு படத்தோட சினிமாட்டோகிராஃபர், கேமராமேன், ஒளிப்பதிவாளர். படம் உங்களுக்கு எல்லாரும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு வேம்பு ரிலீஸ் ஆயிருக்கு. எனக்கு பர்சனலாக ரொம்ப ஹாப்பி. இந்த நேரத்தில் வந்து பத்திரிகை துறை நண்பர்கள், மீடியா நண்பர்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் எனக்கு ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது. அதை கண்டிப்பாக உங்ககிட்ட கொடுத்தாச்சுன்னா நீங்கள் அதை சிறப்பாக பண்ணுவீங்க அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ வேம்புக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
வணக்கம் எல்லாருக்கும். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வேம்பு படம் பார்க்க வைக்கணும் உங்கள் ட்ரை பண்ணி ஒரு இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு போட்டு நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு எளிமையான ஒரு படமாக நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம் டீமாக. அந்த லைஃப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ நீங்களாம் நல்லா சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ஜஸ்டின் பிரபு. இது என்னோட முதல் படம் வேம்பு. நம்மளோட முதல் படைப்பு வந்து மக்களுக்கு ஒரு கருத்துள்ள படமாக எடுக்கணும்னு சொல்லி இந்த கதையை வந்து உருவாக்கினேன். ஆர்டிஸ்ட் தேடி, லொக்கேஷன் தேடி, அதுக்கான மெனக்கெடல் வந்து இந்த படத்தில் நிறையவே உழைச்சிருக்கோம். ஷீலா மேம் அவர்களாக இருக்கட்டும், ஹரிகிருஷ்ணன் பிரதர் அவராக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாரும் நாங்கள் எல்லாமே ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், அவரெல்லாம் அங்கே இருக்கிற அவைலபிலிட்டியில் எந்த அளவுக்கு இந்த படத்தை எளிமையாக காட்டலாம், அந்த மண் வாசனையோட எவ்வளோ தூரம் காட்டலாம்னு சொல்லிட்டு கேமராமேன் சாரும் ஆர்ட் டைரக்டர் அவர்களும் அதுக்காக நிறைய மெனக்கட்டு எனக்கு அந்த இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அதேமாரி அந்த சூழலில் நிறைய முற்பாதைகள் இருந்தது, நிறைய கரடுமுரடான இடங்கள் இருந்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஷீலா அவர்களும் ஹரிகிருஷ்ணன் அவர்களும் ஒரு புதுமுக இயக்குனருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமோ அதை தாண்டி அதிகமாகவே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பாக வந்திருக்கு. படம் நேற்று வந்து திரையரங்கில் வந்து வெளியாகிருக்கு. மக்கள் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே இந்த படம் வந்து எல்லாராலும் கொண்டாடப்பட வேண்டிய படம்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால ப்ளஸ் நீங்கள் வந்து எல்லாருமே மீடியாக்கள் எல்லாருமே இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
என்னோட உழைப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கணும். மக்கள் இதை கொண்டாடணும்னு இந்த நேரத்தில் நான் நன்றி.
கேள்வி எது கேட்டுக்கலாம், பேசிட்டாங்க.
கேள்வி கேட்கணுமா?
அவங்க ஹீரோயின்
பக்கத்தில் இல்லைங்க சார், ஆஃபீஸ் சார், நீங்கள் இல்லைங்க சார், பக்கத்தில் இல்லைங்க எல்லாம்.
சிலம்பு சுத்துற கதைனாலே ஷீலாக்கு வந்து இதுக்கு முன்னாலேயும் சரி இதுலயும் சரி, எப்படி அது?
இல்லைங்க, இல்லை சவுண்ட் ஆஃபீஸ்.
இல்ல, ஒரு நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு பாரம்பரியமான கலையா இருக்கிறது சிலம்பம். ஒரு போர்க்கலைக்கு அடிப்படையானது சிலம்பம் தான் அப்படின்னும் போது அது நம்ம ஒரு விமன் அதை வந்து எடுக்கும்போது ஒரு ஸ்பெஷலா நான் ஃபீல் பண்ணேன். டைரக்டர் சொல்லும்போது அது கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமா இருந்தது. அந்த ஏரியாவுக்கான ஸ்டைலை வந்து அங்க ஒரு மாஸ்டர் இருக்காங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல போயிட்டு கற்றுக்கிட்டேன்.
இயக்குனர் அரசு கண் பார்வை கொண்டு பார்க்கறது வேற, ஒரு நல்ல பிரச்சார படமாக கொண்டு வந்துருக்கீங்க.
நாங்கள் வந்து
அதை நீங்கள் கண் பார்வை கொண்டு போனால் தானே அவங்க ஏதாவது செய்வாங்க.
இல்லை, கண்டிப்பாக அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கே சப்போர்ட் பண்ணணும் இந்த இடத்துல நாங்கள்
கவர்மெண்ட் வரி விலக்கு கிடையாது. ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விலக்கே கிடையாது, நிப்பாட்டிட்டாங்க.
ஸ்கூல்ல ஏதாச்சும் போட்டு காட்டுற
சார் கண்டிப்பாக இருக்கு மேடம். அதுக்கான டேட் வந்து எங்கள்கிட்ட அவைலபிலிட்டி இல்லை. இல்லாமல் ஷார்ட் டைமில் படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அதனால் எங்களால் நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ண முடியல. நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு வந்து ஸ்கூல், காலேஜ், மெயினாக வந்து ஸ்கூலுக்கெல்லாம் இந்த படத்தை வந்து ஜிஎஸ்டி நாங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிளான் பண்ணோம். டக்குன்னு வந்து தயாரிப்பாளர் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு நிபந்தனை வச்சதுனால எங்களால் அதிகப்படியான ப்ரொமோஷன்ஸ் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் ஒரு மன வருத்தம் இருக்குது. இந்த படம் வந்து எல்லாருக்கும் பரவலாக ரீச் ஆகி அந்த படத்தோட மகத்துவத்தை உணர்ந்து பார்க்கணுன்றது வந்து இந்த இடத்துல நான் வந்து ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.
இந்த கதைக்கு ஷீலாவை தான் யோசிச்சீங்களா இல்லை வேற ஹீரோயின் மாதிரி அப்ரோச் பண்ணி அவங்க சிலம்பெல்லாம் கற்றுக்க முடியாது, சுத்த முடியாது அப்படின்னு சொன்னதுனால ஷீலா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை சார். என்னென்னா நாங்கள் தயாரிப்பாளர் நானும் ஃபஸ்ட்டு சந்தித்து பேசும்போது ஒரு வாழ்வியலான மக்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நானும் நம்ம மஞ்சள் சினிமாஸ் ப்ரொடக்ஷன் கோல்டன் சுரேஷ் சாரும் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அந்த சமயத்தில் நாங்கள் ஒரு கதையை தேர்வு பண்ணி அவர்கிட்ட வந்து ஒவ்வொரு கேரக்டராக நான் சொன்னேன். அப்போது வேம்புன்ற கதாபாத்திரம் இது இப்படி இயல்பாக நடிக்கணும் சார் அப்படின்னும் போது நான் அவங்கள்ட்ட சஜஷன் பண்ணினேன். இந்த கதைக்கு வந்து ஷீலா மேம் அவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்னு நாங்கள் ஆப்ஷனே வைக்கல. அதே மாதிரி ஒரு கிராமத்து பையனாக இந்த படத்தில் வந்து நம்ம வந்து காமிக்கணும் ஒரு அழகா. அது இல்லாமல் இதில் வந்து அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் ரோலாக வந்து பண்ணியிருப்பார் ஒரு கேரக்டராக. அது மாதிரி நமக்கு வந்து அந்த மண் வாசனையோட அந்த கிராமத்து வாசனையோட அந்த நிறத்தோட ஒருத்தர் வேணும் அப்படின்னும் போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஹரி பிரதரை வந்து அவர் நடிப்பு அரக்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இது வரைக்கும் ஷீலா மேமும் சொல்ல தேவையில்ல, அவங்க நடித்த படங்கள் அத்தனையுமே விருது வாங்கியிருக்கு. எங்கள் படமும் அகமதாபாத் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த கேட்டகரி விருதுல பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு ஷீலா மேமுக்கும் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு ஹரி பிரதருக்கும் கிடைச்சிருக்கு.
டைரக்டர், அது என்ன கிராமத்து சாயல்னு கருப்பா இருக்கவங்க கிராமத்து சாயலா?
இல்லை சார், அப்படி இல்லை சார். அவர் நான் சிட்டி கதை யோசனை அப்படி மாற்றுவேன், என்னால் முடியும்.
நீங்க அது என்ன கிராமத்து சாயல்னு ஒரு பையனை பிடிக்குன்னா அப்ப கருப்பாகிறவங்களாம் கிராமத்து சாயல், அப்ப ஒயிட்டாகிறவங்க சிட்டில பிறந்தவங்களா?
அப்படி இல்லை சார். நம்ம அந்த கதைக்குள்ள பொருத்தமானதுன்னு ஒன்று நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல சார். இப்போ நம்ம வந்து வெள்ளை வெள்ளைன்னு ஒரு ஃபாரினர் மாதிரி ஒருத்தர் கிராமத்து பையனை நடிக்க வைக்க முடியாதுல்ல. அப்போ அதுக்கான கேள்விகள் நம்மள்ட்ட இருந்து வரும்.
விசுவாசத்துல அஜித் நடிச்சிருக்காரு, கிராமத்து சாயல் தானே?
ஆமா
கிராமத்து சாயல் தானே. எப்படி நீங்க கிராமத்து சாயல்ல கருப்பை சேர்ப்பீங்க?
சார் அது மட்டுமே இல்லை சார், இல்லை அது மட்டுமே இல்லை, நம்ம எத்தனை நாள்ல ஷூட் பண்ண போறோம், நமக்கு எவ்வளோ வந்து பட்ஜெட் கிடைக்குது, நம்ம நம்ம கதைக்கு
இங்கேயே பாகுபாடு பாக்குறீங்க. உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய அந்த இதெல்லாம் வந்து கேமராலாம் ஒளிப்பதிவு சூப்பராக இருந்தது. நான் சின்ன வயசுல பார்த்த அந்த கல்யாணம் இதெல்லாம் ஞாபகம் இருக்கு. அந்த ஓலை இதெல்லாம் போட்டாமே அதெல்லாம் அழகா இருந்தது.
கண்டிப்பா சார்.
ஆனா இந்த இது மட்டும் கருப்பு நிறத்தை மட்டும் கிராமத்து சாயல் மட்டும் நீங்க கொண்டு வராதீங்க.
ஐயோ, கருப்பு நிறத்தை மட்டும் நான் அப்படி கொண்டு வரல சார்.
அவர் தமிழ், அவர் வந்து இந்தியாவுடைய இந்தியன், அவர் இந்தியாவுடைய நடிகர் அப்படி வேணா சொல்லுங்க.
அவர் ஒரு சிறந்த நடிகர்ங்கிற அடிப்படையில தான் சார். நானும் கருப்பு சார். சார் நானும் கருப்பு சார்.
அப்படி இருந்துட்டு எப்படி கிராமத்து சாயல் சொல்லலாம்?
அவரு மண் வாசனையோட ஒரு முகம், அதுதான் எனக்கு தேர்வானது.
ஹரி சார், சார் நடிப்பு அரக்கன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு வாழ்வியல் கல்வி
நாங்க வந்து
மக்கள் பார்க்கறது வேற, ஒரு நல்ல பிரச்சார படமாக கொண்டு வந்துருக்கீங்க. அதை நீங்கள் கண் வரை கொண்டு போனால் தானே அவங்க ஏதாவது செய்வாங்க.
இல்லை, கண்டிப்பா அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுக்கப்புறம் நீங்க அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு சப்போர்ட் பண்ணணும் இந்த இடத்துல நான்
கவர்மெண்ட் வரி விலக்கு கிடையாது. ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விலக்கே கிடையாது, நிப்பாட்டிட்டாங்க.
ஸ்கூல்ல ஏதாச்சும் போட்டு காட்டுற பிளான் இருக்கா?
சார் கண்டிப்பா இருக்கு மேடம். அதுக்கான டேட் வந்து எங்கள்கிட்ட அவைலபிள் இல்லை. ஷார்ட் டைம்ல படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அதனால எங்களால் நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ண முடியல. நீங்க சொல்ற மாதிரி எங்களுக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் மெயினாக வந்து ஸ்கூலுக்கெல்லாம் இந்த படத்தை வந்து ரிலீஸ் நாங்கள் போட்டு காட்டணுன்றது ரொம்ப பிளான் பண்ணோம். டக்குன்னு வந்து தயாரிப்பாளர் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு நிபந்தனை வச்சதுனால எங்களால் அதிகப்படியான ப்ரொமோஷன்ஸ் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் ஒரு மன வருத்தம் இருக்கு. இந்த படம் வந்து எல்லாருக்கும் பரவலாக ரீச் ஆகி அந்த படத்தோட மகத்துவத்தை உணர்ந்து பார்க்கணுன்றது வந்து இந்த இடத்துல நான் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
இந்த கதைக்கு ஷீலாவை தான் யோசிச்சீங்களா இல்லை வேற ஹீரோயின் முன்னாடி அப்ரோச் பண்ணி அவங்க சிலம்பெல்லாம் கற்றுக்க முடியாது, சுத்த முடியாது அப்படின்னு சொன்னதுனால ஷீலா?
டைரக்டர்
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை சார். என்னன்னா நாங்கள் தயாரிப்பாளர் நானும் ஃபஸ்ட்டு சந்தித்து பேசும்போது ஒரு வாழ்வியலான மக்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நானும் நம்ம மஞ்சள் சினிமாஸ் ப்ரொடக்ஷன் கோல்டன் சுரேஷ் சாரும் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அந்த சமயத்தில் நாங்கள் ஒரு கதையை தேர்வு பண்ணி அவர்கிட்ட வந்து ஒவ்வொரு கேரக்டராக நான் சொன்னேன். அப்போது வேம்புன்ற கதாபாத்திரம் இது இப்படி இயல்பாக நடிக்கணும் சார் அப்படின்னும் போது நான் அவங்கள்ட்ட சஜஷன் பண்ணினேன். இந்த கதைக்கு வந்து ஷீலா மேம் அவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்னு நாங்கள் ஆப்ஷனே வைக்கல. அதே மாதிரி ஒரு கிராமத்து பையனாக இந்த படத்தில் வந்து நம்ம வந்து காமிக்கணும் ஒரு அழகா. அது இல்லாமல் இதில் வந்து அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் ரோலாக வந்து பண்ணியிருப்பார் ஒரு கேரக்டராக. அது மாதிரி நமக்கு வந்து அந்த மண் வாசனையோட அந்த கிராமத்து வாசனையோட அந்த நிறத்தோட ஒருத்தர் வேணும் அப்படின்னும் போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஹரி பிரதரை வந்து அவர் நடிப்பு அரக்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இது வரைக்கும் ஷீலா மேமும் சொல்ல தேவையில்ல, அவங்க நடித்த படங்கள் அத்தனையுமே விருது வாங்கியிருக்கு. எந்த படமும் அகமதாபாத் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த கேட்டகரி விருதுல பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு ஷீலா மேமுக்கும் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு ஹரி பிரதருக்கும் கிடைச்சிருக்கு.
டைரக்டர் அது என்ன கிராமத்து சாயல்னு கருப்பா இருக்கவங்களாம் கிராமத்து சாயலா?
இல்லை சார், அப்படி இல்லை சார். அவர் நான் சிட்டி கதை யோசனை அப்படி மாற்றுவேன், என்னால் முடியும்.
நீங்க அது என்ன கிராமத்து சாயல்னு ஒரு பையனை பிடிக்குன்னா அப்ப கருப்பாகிறவங்களாம் கிராமத்து சாயலா? போயிட்டாங்க சிட்டில பிறந்தவங்களா?
அப்படி இல்லை சார். நம்ம அந்த கதைக்குள்ள பொருத்தமானதுன்னு ஒன்று நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல சார். இப்போ நம்ம வந்து வெள்ளை வெள்ளைன்னு ஒரு ஃபாரினர் மாதிரி ஒருத்தரை கிராமத்துல வந்து நடிக்க வைக்க முடியாது இல்லை. அப்போ அதுக்கான கேள்விகள் நம்மள்ட்ட வரும்.
விசுவாசத்துல அஜித் நடிச்சிருக்காரு, கிராமத்து சாயல் தானே?
ஆமா
கிராம ஸ்டைல் தானே. எப்படி நீங்க கிராம ஸ்டைல்ல கருப்பை சேர்ப்பீங்க?
சார் அது மட்டுமே இல்லை சார், இல்ல அது மட்டுமே இல்லை, நம்ம எத்தனை நாள்ல ஷூட் பண்ண போறோம், நமக்கு எவ்வளவு வந்து பட்ஜெட் கிடைக்குது, நம்ம நம்ம கதை.
இங்கேயே பாகுபாடு பாக்குறீங்க. உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய அந்த இதெல்லாம் வந்து கேமராலாம் ஒளிப்பதிவு சூப்பராக இருந்தது. நான் சின்ன வயசுல பார்த்த அந்த கல்யாணம் இதெல்லாம் ஞாபகம் இருக்கு. அந்த ஓலை இதெல்லாம் போட்டாமே அதெல்லாம் அழகா இருந்தது. ஆனா இந்த இது மட்டும் கருப்பு நிறத்தை மட்டும் கிராமத்து சாயல் மட்டும் நீங்க கொண்டு வராதீங்க.
ஐயோ, கருப்பு நிறத்தை மட்டும் நான் அப்படி கொண்டு வரல சார்.
அவர் தமிழ், அவர் வந்து இந்தியாவுடைய இந்தியன், அவர் இந்தியாவுடைய நடிகர்.
அவர் ஒரு சிறந்த நடிகர்ன்ற அடிப்படையில தான் சார். நானும் கருப்பு சார்.
அப்படி வேணா சொல்லுங்க.
சார் நானும் கருப்பு சார்.
அப்படி இருந்துட்டு எப்படி கிராமத்து சாயல் சொல்லலாம்?
அவரு மண் வாசனையோட ஒரு முகம், அதுதான் எனக்கு தேர்வானது.
சார், நடிப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பாலியல் கல்வி.